Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோமதி வந்து என்னாச்சுங்க, எதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, தங்கமயிலு கிட்ட எல்லா குணமும் எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லா விஷயத்துக்கும் ஆன்லைன் சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கா, அதுதாம்மா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இப்போ இருக்க காலகட்டம் அப்படி மாறிடுச்சுங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், விடுங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமான்னு சொல்றாங்க. இல்லைம்மா, நீ சொல்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் ரூமுக்குன்றது ரொம்ப அதிகம். நம்ம கொடைக்கானல் போயிட்டு தங்கிட்டு இருந்தோமே, அங்க அத்தனை பேருக்குமே சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் தான் ஆச்சுன்றாங்க. எனக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்காகுமா, விடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கோமதி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் பல முறை சொல்லிட்டு இருக்காங்க தங்கமயிலு கிட்ட, இங்க பாரு தங்கமயிலு, அப்பாவுக்கு அதிக செலவு இழுத்து விடுறதெல்லாம் இருக்கவே கூடாது, நம்ம கல்யாணத்துக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டாரு அவருன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தங்கமயிலு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவரா செலவு பண்றாரு, என் புருஷன் சமாளிச்சு கொடுக்குறாரு, அந்த காசுல இவர் செலவு பண்றாரு, இதுக்கே என் புருஷன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, நானெல்லாம் அப்படிதான் செய்ய போறேன், நான் ஏகப்பட்ட செலவு இழுத்து விட போறேன், இந்த தங்கமயில யாருன்றதை நான் கண்டிப்பா காட்ட போறேன்னு சொல்லிட்டு தங்கமயில முடிவு பண்றாங்க. அப்படி என்ன நடக்க போகுது பாண்டியனுக்கு இழப்புங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.